Hello friends, welcome back to my YouTube channel. நேற்றிரவு நான் போட்ட வீடியோலையும் இன்னைக்கு ஏர்லி மார்னிங் நான் போட்ட வீடியோலையும் இன்றைக்கான தங்கம் விலை குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பர்டிகுலர்லி ஒரு கிராமுக்கு 30 ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். கூட ஒரு 10 ரூபாய் சேர்ந்து இன்றைக்கு 40 ரூபாய் குறைந்திருக்கு. 40 ரூபாய் குறைந்து இன்று ஆகஸ்ட் 19 ஒரு கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 9235 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போது நாளை ஆகஸ்ட் 20 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அப்டேட்டாக ரிசீவ் ஆகும். ஒரு சில முக்கிய தகவலோடு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 2017க்கு அப்புறம் தான் வந்து ஜிஎஸ்டி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்ராக்சிமேட்டாக. அதுக்கு முன்னாடிலாம் நம்ம வந்து கோல்டுக்கு ஜிஎஸ்டி இல்லாமல் தான் வாங்கிட்டு இருந்தோம். கோல்டு மட்டும் கிடையாது, நிறைய பொருட்கள் மேஜர் ஆஃப் the products வந்து நம்ம வந்து ஜிஎஸ்டி இல்லாமல் தான் வந்து நம்ம கொள்முதல் பண்ணிட்டு இருந்தோம், வாங்கிட்டு இருந்தோம், விற்றுக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லா ஸ்மால் ஷாப்லேருந்து எல்லா ஷாப்லேயுமே ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க. ஒரு ஸ்லாப் வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லாபை வந்து ரிவைஸ் பண்ண போகிறாங்க, அந்த பர்சன்டேஜ் வந்து ரிவைஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து நம்மளோட எக்கனாமி எப்படி சேஞ்ச் பண்ணுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அது வந்து ஃபர்ஸ்ட் அப்டேட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நான் போட்ட வீடியோவில் ட்ரம்ப்பும் யுக்ரைன் பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கியும் வந்து மீட் பண்ணுறாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். பேச்சுவார்த்தை ரஷ்யா யுக்ரைன் போருக்கு வந்து பீஸ் மேக் பண்ணுறதுக்காக ட்ரம்ப் ஒரு முயற்சியை எடுத்திருந்தார். அவர் அதுக்கு முன்னாடி ட்ரம்ப்பும் ரஷ்யன் பிரசிடென்ட்டோட புட்டினோட மீட்டிங் வச்சிருந்தாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு ட்ரம்ப்பும் யுக்ரைன் பிரசிடென்ட்டை மீட் பண்ணாங்க. இப்போ அடுத்து ட்ரம்ப் என்ன பிளான் பண்ணியிருக்காருன்னா ரஷ்யன் பிரசிடென்ட்டும் யுக்ரைன் பிரசிடென்ட்டும் ரெண்டு பேரும் நேருக்கு நேர் மீட் பண்ணி ஒரு பீஸை வந்து மேக் பண்ணணும். அட்லீஸ்ட் நேரில் இல்லைனா கூட ஃபோன் கால்லையாவது நீங்கள் ஒரு கான்வர்சேஷன் நீங்கள் நடத்த ஒரு பீஸ் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து யுக்ரைன் சைட்லேருந்து அதுக்கு நாங்கள் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க, நாங்கள் மீட்டிங்க்கு ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது அப்படி அடுத்து எப்படி மேலே ப்ரொசீட் ஆகுதுன்னு நம்ம பார்க்கணும். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு நடக்கிற ஒரு பீஸ் வந்து ஒரு போர் வந்து முடிவுக்கு வந்துச்சுன்னா நம்மளோட எக்கனாமி வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான, குளோபல் எக்கனாமி வந்து global tension, geo political tension வந்து கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் இன்றைக்கான தங்கம் விலையில ஒரு சிறு ட்ராப் கொடுத்துருந்துச்சு. ஸோ நம்ம வந்து ஒரு 30 எக்ஸ்பெக்ட் பண்ணோம், கூட ஒரு 10 ரூபாய் சேர்ந்து 40 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஸோ நாளைக்கான கோல்டு ரேட்லேயும் ஒரு சிறு ட்ராப் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி பார்த்தோம்னா நாளைக்கு ஆகஸ்ட் 20 தங்கம் விலை ஒரு கிராமுக்கு 20 ரூபாய் முதல் 60 ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு மறக்காம என்னோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் டியர் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து இந்த வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு வந்து அது கண்டிப்பாக பிரோஜனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடுறீங்க. ஸோ அதை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு கூட நம்மளுடைய கோல்டு ரேட் ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் இன்னும் அந்த இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை செக் பண்ணி அந்த லிங்கை கிளிக் பண்ணால் அதுவே உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கு வந்து கொண்டு போயிடும். அங்கே போய் நீங்கள் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள். Okay friends, that's all for today. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.